கிடந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாதே. இற்றை பறை கொள்வான் நந்துகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உனக்கே நாமாட்செய்வோம். மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து ஜெயிலையார் சென்னிரஞ்சீர் அங்க பறை சொன்ன ஆற்றை அணிபுதுவை பைங்கமலர் தந்தரியல் பட்டர்பிரான் கோரி சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. எங்கு இப்பரிசரைப்பார் ஈருவரெண்டு மால்விரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் வல்லாண்டு திங்கோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரைக்காப்பு அதுவோ மோடும் என்னோடும் முகமின்றி ஆயிரம் செல்லாமல் வாழ்வாழ்வடி வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு திருவார் குலத்தரையும் தலதாரையும் பல்லாண்டு அடைவோர் கபமடலாம்
அழகு முத்துக்கோன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். மான தமிழன் எங்கள் ஐயா அழகு முத்துக்கோன் ஐயாவுக்கு நாம் தமிழர் வீர வணக்கம், பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம். வீழ்ந்து விடாத வீர தோடு.
மான தமிழன் எங்கள் ஐயா அழகு முத்து கோன் ஐயாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழன் வீர வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. தற்போது இங்கே மாவீரன் அழகுமுத்து நாட்டிற்காக செலுத்தியவர். அவர் போன்ற நல்லவர்களால் தான் இந்த நாடு சுதந்திரம் அடைந்து தற்போது இங்கே கம்பீரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அடித்தளத்தை இட்ட மாவீரன் அழகுமுத்துக்கோனுக்கு அன்புக்குரிய யாதவ இனத்தினுடைய பகலவன், யாதவ இனத்தின் விடிவெள்ளி, அறிவு உருவகமாகிய யாதவ இனக்காவலர் KPS Kannan அவர்கள் தற்போது இங்கே இவர் சோமலை பிச்சை அண்ணன் அவர்கள் தற்போது மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே குழுமியிருக்கக்கூடிய அனைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கும்பத்தில் நீர் தெளித்து அழகுமுத்துக்கோனுக்கு தற்போது மாவீரர்களின் புகழ் என்று இங்கே புகழாரம் உலக நாடுகள் பார்க்கின்ற வகையில் சிறப்பானதொரு விழா. விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து யாதவ சொந்தங்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
நீர் நாள்தோறும் படா மலர் கொண்டு
இத்தனை ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற மாவீரர் அழகுமுத்துக்கோன் குருபூஜை விழா யாதவ இன காவலர் KPS Kannan அவர்கள் தலைமையில் தற்போது இங்கே சிறப்பாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாவீரனுக்கு மகுடம் சூட்டப்படுகிறது KPS Kannan அவர்களால்.
சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவைமோர் பத்தும் வல்லார்கள் அல்லவரத்தால் மனைவாழ்வர்
அற்புதங்கள் நிறைந்த அழகுமுத்துக்கு வாழும் அழகுமுத்துக்கு
பெற்று மகிழ்வரே. நிறைந்த அல்லிக்கமல
சுதந்திர வீரன் அழகுமுத்துக்கோனுக்கு யாதவர் கல்லூரியின் மணிமகுடமாக இருக்கக்கூடிய KPS Kannan அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். மற்றும் நிர்வாகிகள் தற்போது மாலை அணிவிக்கிறார். சிறப்பானதொரு நிகழ்வு அற்புதமாக.
சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது கூட முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்வதற்கு காரணம், அவர் 1759இல் அவதரித்தார். அதன் பின்பு 31 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார். அவருடைய தந்தையார், அவர் பெயரும் அழகுமுத்துக்கோன், தாயார் பெயரும் அழகம்மாள். இவர்களுக்கு மகனாக பிறந்து அவர் தந்தையார் வெள்ளையர்களை எதிர்த்து வீழ்ந்தவுடன் தன்னுடைய 23வது வயதில் முடிசூடி கட்டாலங்குளத்து அரசனாக ஒரு மிகப்பெரிய வல்லமை பெற்றவராக அவருடைய ஆட்சிகள் சிறப்பாக செய்து கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் பாளையத்துக்காரர்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்று கேட்ட பொழுது அதை மறுத்தார், கெட்ட மறுத்தார். சுதந்திர வேட்கைக்காக முதலில் போராடினார். அவ்வாறு அவர் போராடும் பொழுது துப்பாக்கியால் அவர் கால் சுடப்பட்டது. சுடப்பட்ட போது கூட அவருடன் சேர்ந்து 247 வீரர்களையும் பிடித்து வைத்திருந்தார்கள். அப்பொழுது மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை மட்டும் கேளுங்கள், உங்களை நாங்கள் விட்டுவிடுகிறோம் என்று கேட்டார்கள். எங்களுடைய தமிழரின் பண்பு பிரகாரம் மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு இடமே கிடையாது, உங்களுக்கு நாங்கள் வரியும் கெட்ட முடியாது என்றார்கள். அவருடன் பிடிபட்ட அந்த 247 பேருடைய கை கால்கள் சிதைக்கப்பட்டது. சிதைக்கப்பட்ட பொழுது கூட எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடுவதை தவிர நான் விடமாட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது பீரங்கி முன்பு நிறுத்தப்பட்டு திரும்பவும் கேட்டார்கள், உன்னை உயிரோடு விட்டு விடுகிறோம், மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை மட்டும் கேட்டுக்கொள் என்று. நான் மன்னிப்பு கேட்பதே என்ற வார்த்தைக்கே இடமில்லை என்று சொன்ன பொழுது பீரங்கி முன்பு நின்று அவரோடு சேர்ந்த 11 தளபதிகள், 10 தளபதிகள், இவரும் சேர்த்து 11 பேர், 11 பேரையும் பீரங்கி குண்டால் சுடப்பட்டது. பீரங்கி குண்டுகள் அவருடைய வரலாற்றை படித்து பார்க்கும் பொழுது பாயும் பொழுது கூட கண்ணை விரித்து பார்த்து கொண்டுதான் மரணமடைந்தாரே தவிர பயம் என்பதை இல்லாமல், இந்த பயம் என்பது தனக்கு மட்டுமல்ல, தனக்கு பின்னாடி வரக்கூடிய நம் சன்னதியினர் யாரிடத்திலும் தன்னுடைய ஒரு பிரச்சனைக்காக போராட்டத்திற்காக வரும்போது பயம் என்ற ஒரு இதே வரக்கூடாது என்பதால்தான் இவரை மாவீரன் அழகுமுத்துக்கோன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அவருடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது பயம் என்பது இல்லாதவன், நியாயத்துக்காக போராடக்கூடியவன், இந்திய திருநாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் முதலில் சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு மாபெரும் வீரனின் குரு பூஜை விழா. இந்த குரு பூஜை விழா என்பது யாதவர் சமுதாயத்துக்கு மட்டும் சொந்தமானதல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு சொந்தமான ஒரு தலைவருக்கு நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு விழா. இதற்காகவே இன்று பல இன மக்கள், மொழி மக்கள் அத்தனை பேரும் வந்து இந்த குரு பூஜை விழாவில் கலந்து கொண்டு அத்தனை பேர்களுக்கும் ஒரு இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒரு மாவீரனுக்காக எடுக்கப்பட்டக்கூடிய விழா. இந்த விழா இப்போ அரசும் சேர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிக விரைவில் யாதவர் கல்வி முன்பு இருக்கக்கூடிய இடத்தில் மாவீரன் அழகுமுத்துக்கோனின் மிக கம்பீரமான ஒரு சிலையை அடுத்த ஆண்டு குரு பூஜைக்குள் திறக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த சிலைக்கான ஏற்பாடுகள், அதனுடைய வடிவமைப்புகள் எல்லாம் சிறப்பாக செய்யப்பட்டது. இந்த சிலையின் சிறப்பு என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டிலேயே யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் இருக்கும். இந்த சிலைக்கு படிக்கட்டும் இருக்கும், லிப்ட் வசதியோடு சென்று மாலை அணிவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சரித்திர புகழ்பெற்ற மனிதருக்கு ஒரு சிலை அமைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி.
யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் 267வது குரு பூஜை எங்கள் மாவீரன் அவர்களுக்கு மரியாதை அறக்கட்டளை சார்பாக செலுத்தி உள்ளோம்.
267வது குரு பூஜை விழாவிற்கு விழா நாயகனாக செயல்பட்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய யாதவ இனத்தினுடைய காவலர் அன்பு அண்ணன் KPS Kannan அவர்களை பெற்றெடுத்த அருமைக்குரியவர் பெரியவர் திரு
அன்பு தந்தையார் அவர்களுக்கு அவர்களின் அருந்தவ புதல்வர் திரு சோழமலை பிச்சை அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். இருந்தவர்கள் இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற பொழுது இந்த கல்லூரிக்கு நன்கொடை தடுத்து நன்கொடை வழங்கியவர்கள். அந்த சோழமலை குரூப்ஸ் வளர்வதற்கு ஒரு தந்தையார் எப்படி காரணமோ, பயம் என்பதே இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடியவர். இப்பொழுது அவருக்கு தள்ளாடிய வயது என்றால் கூட அவருடைய நோக்கம் எப்பொழுதும் தள்ளாடுவதில்லை. இந்த மாதிரி இன்றைய தினம் கல்லூரியில் நடைபெறுகிறது என்று எல்லா உறுப்பினர்களுக்கும் அழைக்கப்பட்ட அழைப்புகள் மட்டும் கொடுக்கப்பட்டது. அவருடைய நோக்கம் தள்ளாடாமல் இருக்கின்ற காரணத்திற்காக அவர் வருகின்ற செய்தி எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே பார்க்கும் பொழுது அவரும் ஒருவராக அமர்ந்திருப்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. விடாதீர்கள், உங்களால் இயன்ற வரைக்கும் உதவியை செய்யுங்கள், ஆலோசனையை செய்யுங்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஓடோடி நில்லுங்கள், பிரச்சனையை தீர்த்து விடுங்கள். நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மாவீரன் அழகுமுத்து கோன் குருபூஜை விழா முன்னிட்டு சிந்தாமலேருந்து பால் குடம் எடுத்து ஐயாவுக்கு பால் அபிஷேகம் பண்ணி மாலை மரியாதை பண்ணுறோம். சிந்தாமணிலேருந்து ஒரு 50 பால் குடம், இளைஞர்கள் 1000 இளைஞர்கள், ஒரு பக்தர்கள் ஒரு 5000 பேர். தலைமை வைரவேல்.
வைரவேல். வணக்கம், நான் சிந்தாமணி தெற்கு தொகுதி யாதவ இளைஞரணி தலைவராக இருக்கேன். யாதவ மகாசபையிலேருந்து இந்த வட்டம் 50 பால் குடமாக வர்றது, அடுத்த வட்டம் மொத்தம் சிந்தாமணியை கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். அதில் வந்து எங்கள் பயில உறுதியாக இருக்கேன்.
செலவழிக்கணும்.
மாவீரன் அழகுமுத்துக்கு.
இந்திய முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோனின் 315வது குருபூஜை விழாவும் 267வது ஆண்டினுடைய நினைவு விழாவும் மதுரை யாதவர் கல்லூரியில் அதி விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு யாதவா மக்கள் அறக்கட்டளை சார்பாக இந்த பிறந்த நாளை, நினைவு நாளை நாங்கள் வெகு திருநாளாக கொண்டாடி வருகிறோம். வாழ்க பாரதம், வெல்க யாதவம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த். இனி வரும் காலங்களில் யாதவம் ஒன்றுபட வேண்டும். இந்த தேசத்தில் உலக அரங்கில் நாம் வெற்றி கொண்டு வீரனை கொண்டு அரசியல் பொருளாதார ரீதியாக வளர வேண்டும் என்பது நம்மளுடைய யாதவ மக்கள் அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்ததாக தமிழ்நாடு கோனார் மக்கள் நலச்சங்கம் சார்பாக
மாவீரன் அழகுமுத்துக்கோன் 267வது குருபூஜை விழா யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளை. மாவீரன் அழகுமுத்துக்கோன் 267வது குருபூஜை விழா மதுரையில் யாதவர் கல்லூரியில் வெகு கோலாகலமாக அண்ணன் ஜெயராம் கோனார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் ஐயா அழகுமுத்து கோனார் அவர்கள் சிலைக்கு மாலை மரியாதை செய்து அன்னதானமும் மரக்கன்றும் வழங்க இருக்கிறோம். அனைவரும் வந்து இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு வாழ்த்திட வேண்டுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளை, தாதகோனார் வம்சம், திருச்சி. நன்றி. யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளையின் மதுரை மாவட்ட அமைப்பாளர் திரு அழகர்சாமி யாதவ் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
வெள்ளையனத்த மாவீரன் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு 267 குரு பூஜையை முன்னிட்டு ஒத்தக்கடையிலேருந்து தலாவத்துலேருந்து ஊர்வலமாக நடந்து ஐயா மாவீரன் அழகுமுத்துக்கோனுக்கு மரியாதை செலுத்த வாரம்.
ஐயா அழகுமுத்து கோனுக்காண்டி நாங்கள் உயிரே கொடுப்போம். நாங்கள் வந்து பூம்புடாவில இருந்து வந்திருக்கோம். எங்க ஊர்ல இருந்து ஒரு 50 பேர் வந்திருக்கோம். பஸ்ஸை பிடிச்சி வந்திருக்கோம். நொறுக்கலாம் நீ ஐயாவுக்காண்டி உயிரே கொடுப்போம். நாங்க ஆண்டவோட ஹரி பிரேசாங்க.
யாதவரை யார் அழிக்க நினைத்தாலும் அவர்கள் அழிந்து விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல யாதவன் உலகத்தில் நிலையில் நின்றாலும் மட்டுமே இந்த உலகம் நிலைக்கும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏன் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவும் கூறியிருக்கிறார்கள். ஆகையால் நம்முடைய யாதவ சமுதாயம் ஒன்றுபட்டு இனத்தாலும் மனத்தாலும் வெவ்வேறு பிரிவினாலும் வேறுபட்டாலும் நாம் யாதவர் என்ற ஒற்றுமையில் ஒன்றுபட்டு இந்த தேசத்தையும் நம் இனத்தையும் காத்து நாம் நாடு முன்னேற வேண்டும், நாமும் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாதவ மக்கள் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் 267வது குரு பூஜை எங்கள் மாவீரன் அவர்களுக்கு மரியாதை அறக்கட்டளை சார்பாக செலுத்தி உள்ளோம். அறக்கட்டளையின் சார்பாக அன்னதானமும் மரக்கண்டும் நேற்று இரத்த தானமும் வழங்கியுள்ளோம். குருதி சிந்திய மாவீரனுக்கு குருதி கொடை விழா நேற்று அருமையாக நடந்தது யாதவ கல்லூரியில். இன்று எங்கள் இளைஞர்களின் படை பட்டாளத்துடன் மாவீரன் கட்டாலங்குளத்தை நோக்கி எங்களது பயணம் வெற்றி பயணமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் ஆடு மாடு வளர்க்குறோம். எங்களுக்கு ஆடு மாடு தான் முக்கியம். நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒழிக்க நினைக்கிறாங்க. எங்களுக்கு ஆடு மாடு தான் முக்கியம். கிளமாடு நாட்டு எல்லாமே நாங்கள் வீட்டில் பசுமாடு எல்லாமே இருக்குது. எங்களுக்கு ஆடு மாடு இதே எங்கள் குல தெய்வமே. எங்களுக்கு வீரம் அழகுமுத்துக்கோன்னு சொல்லி இல்லைன்னு சொல்ல, எங்களுக்கு வந்து எங்கள் ஆடு மாடு எங்களுக்கு இதே தேவை. இதுக்கு மேலே சொல்ல விரும்பலை. எங்களுக்கு வந்து நாங்கள் கடமாடு மேய்க்கிறோம். எங்களுக்கு கடமாடுன்னு சொல்ல இதே எங்களுக்கு தேவை. நாட்டு மாடை விட்டு கொடுக்க மாட்டோம், வீட்டு மாடையும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை ஆடு மாடு தான். கோணம் படுத்த எங்களுக்கு இதே தேவை. ஆடு மாடு நாங்கள் வந்து விற்க மாட்டோம், நாங்கள் வளர்ப்போம். கோனாருக்கு வந்து இது மிகுந்த ஒரு செல்வம் மாதிரி இது எங்களுக்கு. நாங்கள் வந்து ஆடு மாடு என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். இதே எங்களுக்கு அனைத்துமே நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு இதே தேவை. இதே எங்கள் குல தெய்வம் இந்த வச்சுங்க.
தமிழ்நாடு
அனைவருக்கும் வணக்கம். மாவீரர் அழகுமுத்துக்கோன் 267வது குரு பூஜை இன்று யாதவர் கல்லூரியில் மிக சிறப்பாக எல்லா ஆண்டுகளை விட இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாரும் மதத்தை தாண்டி ஜாதியை தாண்டி இன்று இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீரர் மாவீரன் ஐயா அழகுமுத்துக்கோனுக்கு ஒவ்வொருத்தராக வந்து தனது மரியாதையை செலுத்தி கொண்டிருக்கிறார்.
சார், மாரிம் சார், நாகராஜ் சார், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 5-5 பேர் இங்கே வர சொல்லுங்க சார். இங்கே வர சொல்லுங்க. இந்த மாலை இந்த மேலே போகிறவங்களை கொஞ்சம் வெளில அனுப்புங்க, வர சொல்லுங்க.
யாதவர் கல்லூரியுடைய பேராசிரியர் என்ற முறையிலும் ஐயா KPS ஐயா அணியை தலைமையில் இன்று வந்திருந்த அனைத்து நபர்களுக்கும் சிறப்பாக உணவு விருந்து உபசரிப்பு எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அவன் மாலை எடுக்க வேணாம், எந்திரிச்சு ரெண்டு பேரும் மேலே ஏற்று உங்களோட போலீஸோட மற்ற இந்த பைக்கு ஃபுல்லாக மாலை எடுத்து போடுவாங்க.
யாதவர் கல்லூரியோட அலுவலர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நண்பர்கள் அப்படின்னு அனைத்து தரப்பினரும் நிர்வாகத்திலிருந்து அனைவரும் வந்து இந்த விழாவை மிகச் சிறப்போடும் சீரோடும் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் பெருவாரியான மக்கள் சாதி மதம் இனம் கடந்து இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீரர் என்ற பெருமையோடு, மாவீரன் என்ற கர்வத்தோடு, இப்படி ஒரு வீரன் நம் மண்ணில் பிறந்தார் என்ற கர்வத்தோடு நாம் ஒவ்வொருவரும் இந்த இனிய தருணத்தில் மாவீரன் ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களை நினைவு கூர்வோம்.
சார் மாலை போட்டு கீழே வந்து கோஷம் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் லேட் ஆகுது, அடுத்து வரிசை ஆரம்பிக்கிறாங்க. தம்பி கொஞ்சம்
அவரது குரு பூஜை விழாவில் பங்கெடுத்துக் கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து யாதவ உறவுகள் மற்றும் பொதுமக்கள், அனைத்து சமூகம் சார்ந்த அனைத்து உறவுகளும்
நன்றி, வணக்கம்.
கல்லூரி வந்து எப்பயுமே இப்படி வந்து நடந்ததே இல்லை. இந்த வருஷம் வந்து மிக சிறப்பாக நடந்துள்ளது. வேறு கூட்டத்தை பாருங்க, எப்பயும் போல கூட்டத்து ரொம்ப பிரமாதமாக இருக்கு. பால் குடம், வேல்கம்பு எல்லாமே ரொம்ப மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் அனைவரும் அணுவிங்க. மாவீரன் அழகுமுத்து கோனார் ஐயா என்றுமே நம் நினைவில் வந்து இருக்கும்படி முதல் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா அழகுமுத்து கோனார் வாழ்க.
நேதாஜி சுபாஷ் சேவை தமிழ்நாடு மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நிறுவன தலைவர் வி. மகாராஜன் அவர்கள் தற்போது இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களை KPS அணி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மருது தேசிய கழகம் சார்பாக பாவண்ணா மருது பாண்டியன் சேர்வை மாநில தலைவர் அவர்கள் தற்போது இங்கே வடக்கு மாசி வீதியிலிருந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் யாதவ சேனா கீழே இறங்குங்க. அண்ணா, திருப்பரங்குன்றம் யாதவ சேனா அப்படியே கீழே இறங்குங்க. ஆர்ப்பாட்டம் கீழே வந்து பண்ணுங்கண்ணே. மாலை போடுறதோட வாங்க அண்ணே. திருப்பரங்குன்றம் கீழே இறங்கி வாங்க அண்ணா, கொஞ்சம் கீழே வாங்க.
வீடியோ தான், எங்களோட போயிட்டே இருக்கலாம்.
பல்வேறு பகுதியிலிருந்து வருகை புரிந்து மாவீரனுக்கு மரியாதை
இன்று இந்தியாவில் முதல் சுதந்திர போராட்ட மாவீரன் அழகுமுத்துக்கோன் ஐயா அவர்களுடைய குரு பூஜை விழா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த யாதவர் சமுதாயத்திற்கும் அடையாளமாக விளங்கும் யாதவர் இருபாலர் கல்லூரியில் இருக்கும் மாவீரன் அழகுமுத்துக்கோன் சிலைக்கு பால்குடம் 108 பால்குடம் எடுத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து சேலை வழங்கி இன்னும் ஐயாவுடைய புகழை இந்த உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இந்த மக்களுக்காக வருகை தந்த அனைத்து சமுதாய இயக்கம் கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் இந்த என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த மகளிர் அவங்கள வந்து ஒருங்கிணைச்சு கூட்டிகிட்டு வந்த பஞ்சவர்ணம் மற்றும் அனைத்து மகளிருக்கும் யாதவர் தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒட்டுமொத்த மக்களும் ஐயா அழகுமுத்து கோனுடைய இடத்தில் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நமக்கான அந்த 144 தடை உடைத்து எறிந்ததே இந்த அழகுமுத்துக்கோன் குரு பூஜை தான். ஏனென்றால் அனைத்து சமுதாய தலைவர்களும் ஒருங்கிணைத்து இந்த சிலைக்கு மாலை போடுவது மிக கடினமானது. ஆனால் அனைத்து சமுதாயமும் ஒற்றுமையுடன் எந்த ஒரு ஜாதி சண்டைகளோ மத சண்டைகளோ எதுவுமே இல்லாததை உருவாக்கியது இந்த யாதவர் சமுதாயம்தான். இந்த உலகில் முதல் பெயராக இருக்கும் என்பதை இந்த அண்ணனுடைய தொலைக்காட்சி மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.